ஹலோ டியர் தமிழ் மக்களே, வணக்கங்க. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. எத்தனை வாட்டி தான் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவ அப்படின்னு கேட்டுறாதீங்க. முன்னாடி செலிப்ரேட் பண்ணது வீட்டு பொங்கல் மாதிரி, அதாவது காம்பவுண்ட்குள்ளே நாங்களே எங்கள் நெய்பர்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணி பண்ணுது. இது வந்து பார்த்திங்கன்னா லாகோஸில் தமிழர் சங்கம்னு ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அதில் வந்து தமிழ் சங்கம் இருக்கும் இல்லையா, அதில் எல்லா தமிழர்களையும் இன்வைட் பண்ணி எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய ஃபேமிலி செலிப்ரேட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஜாலியாக செலிப்ரேட் பண்ணோம். முகம் தெரியாதவங்க, பழக்கமே இல்லாதவங்க கூட சிரித்து பேசினாங்க, வரவேற்பு செஞ்சாங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பானகம்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் மோர் கொடுத்தாங்க, கம்மங்கூழ் கொடுத்தாங்க. அப்புறம் ஃபுட்டு வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம்லாம் கொடுத்தாங்க. பின்னாடி ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஒரு திருவிழாக்கு போனால் நம்ம என்னென்ன விஷயம் பார்ப்போமோ அது அத்தனையும் இங்கே செட் பண்ணியிருந்தாங்கங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து சாமி கும்பிட்டு பொங்கல் டேரெக்டாக சூரியனுக்கு படைச்சு மண்பானை பொங்கல் தாங்க வச்சு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த பொங்கல் வீடியோலாம் நான் எடுக்கலைங்க. அதுக்கப்புறம் என்னென்னா இது முளைப்பாரி வந்துட்டு அங்கேருந்து கொண்டு வந்தாங்க. ஒரு 10 முளைப்பாரி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஆர்லெஸ் 10 இருக்கும். ஸோ எல்லாம் அதுக்கும் ப்ரைஸ் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு போட்டி வச்சு குழந்தைங்களையும் என்டர்டெயின் பண்ணியிருந்தாங்க. கபடி போட்டி, உரி அடித்தல், அந்த பானை உடைப்பாங்க இல்லையா அது, அப்புறம் ஆடலும் பாடலுங்கிற மாதிரி டான்ஸ் போட்டி, அமர்க்களம் பண்ணியிருந்தாங்கங்க. ஊர் திருவிழாவில் நம்ம என்னென்ன விஷயம் பார்ப்போமோ அது அத்தனையும் இங்கே நடந்தது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் போட்டி வச்சுருந்தாங்க. கபடி போட்டி வரைக்கும் இருந்தது. ஸோ எல்லோரும் நல்லா ஹாப்பியாக சிரித்த முகத்தோடு என்ஜாய் பண்ணோம். ஸோ ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோன்னா நமக்கு நாம தானேங்க சப்போர்ட் பண்ணிக்கணும். அப்புறம் கடைசியாக இந்த ஃபங்க்ஷனுக்கு மொய் வைக்கிற மாதிரி 4 லக்கி ட்ரா டிக்கெட் வேறு வாங்கியிருந்தோங்க. எப்படியும் ப்ரைஸ் விழுகாதுன்னு கண்டிப்பாக தெரியுங்க, இருந்தாலும் வாங்கிட்டோம். அவ்வளோதாங்க, நான் கடை மூடி கிளம்பிடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் உங்களை. Thank you.